ரோபோட்டை போதகராய் கொண்டு வரப்பட்டுள்ளது கிறிஸ்தவ மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆண்டவருக்குள்ளாக அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த நவீன காலத்தில் வந்து ஒரு காரியத்தை குறித்து பைபிள் வந்து தீர்க்கதரிசனமாக உரைக்கப்பட்டிருக்கிறது. அதை என்ன என்னத்தை பற்றி அது சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய உலகத்துல வந்து மிகவும் முக்கியமாக ஒன்றாக பார்க்கப்படுவது வந்து தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக இனி இந்த நாட்களில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட போகிறது, அது வந்து தேவனுக்கு சித்தமானதா இல்லையா என்று சொல்லி வேதம் தெளிவாக இங்கு சொல்லுகிறது. அதை குறித்து தான் நாங்கள் வந்து இதில் நாங்கள் கற்றுக்கொள்ள போகின்றோம். நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை முன்வைத்து அந்த அதனூடாக விளங்கப்படுத்துகின்ற போது உங்களுக்கு விளங்கிக் கொள்ளும். எப்படியானு சொன்னால், ஆதியாகமம் தொடங்கி சில அந்த ஆதியாகமம் தொடங்கி நீங்க பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு புஸ்தகமாக நீங்க வாசித்து பார்க்கின்ற பொழுது சிலை வந்து பேசாது, சிலை வந்து அப்படியே இருக்கும், விக்கிரகம் பேசாது, சொரூபம் பேசாதுன்னு சொல்லி சொல்லப்படுது. வெளிப்படுத்தலுக்கு வருகின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், சிலை பேசும். என்ன இவ்வளவு நாள் சிலை பேசாது பேசாது பேசாதுன்னு சொல்லி கொண்டு வந்தவர் இப்ப பதிமூன்றுக்கு அதாவது வெளிப்படத்திற்கு வரைக்கும் சிலை பேசும் என்று சொல்லுகிறான்னு சொல்லி நீங்கள் சிந்திக்கலாம். அதுதான் ரோபோ ரோபோட். அதாவது ரோபோட் வந்து ஒரு சிலை அப்படியாக அதை இப்ப பேசுகின்றது. அந்த தீர்க்க தரிசனம் வந்து இப்ப எங்களுடைய கண் முன்னே அதை நிறைவேறி கொண்டிருக்கிறதை நாங்கள் அங்கே காணலாம். இனிமே இந்த நாட்கள்ல வந்து அந்த காரியம் வந்து எப்படியாக இருக்கும்னு சொன்னால் கொடூரமாக இருக்கும்னு சொல்லி வேதம் கூறுகின்றது. அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. இந்த வசனத்தோடாக நாங்கள் அங்கே பார்க்கின்ற பொழுது சொரூபத்துக்கு ஆவி கொடுக்கப்படுகின்றது, தன்னை வணங்காதவர்களை கொலை செய்யத்தக்கான அதிகாரம் கொடுக்கப்படுகின்றது. ஏன் இந்த அதிகாரம் அங்கே கொடுக்கப்படுகிறது நீங்க பார்க்கின்ற பொழுது, ஆண்டவருடைய வருகையின் நிமித்தமாக அவருக்கு உள்ளாக இருக்கிற மனுஷர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். மற்றவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவரை தூசித்தவர்கள், அவர் கடவுள் என்று சொன்னவர்கள் கைவிடப்படுவார்கள் சொல்லி வேதம் கூறுகின்றது. அப்படியாக அவர் கைவிடப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு ஏழு வருஷ ஏழு வருஷம் வந்து ஒத்திர காலம் கொடுக்கப்படுகின்றது. மூன்றரை வருஷ ஒத்திர காலம், அடுத்த மூன்றரை வருஷம் மகா உத்திர காலம். அந்த நாளிலே அவர்கள் சாகவை தேடி ஓடுவார்கள், சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் சாவோ அவர்களை விட்டு விலகி ஓடும் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. அப்படியாக அப்படியான கொடூரமாக ஒரு சம்பவமாக இருக்கும். அதுதான் நீங்கள் வேதத்திலே அதை வெளிப்படுத்தலே அதை வாசிக்கலாம். அப்படியாக அந்த நாள்ல வந்து ஒருத்தன் என்ன செய்வான்னு சொன்னா, அந்தி கிறிஸ்துவானவன் இந்த உலகத்தை ஆட்சி செய்வான். அவனுக்கு கீழாக வந்து டெக்னாலஜிகள், ஏஐ டெக்னாலஜிகள், அப்படியாக இந்த உலகம் ஒரு விஸ்தாரம் அடைந்து அப்படியாக அவனை அவனுக்குள்ளாக அந்த காரியம் இந்த உலகத்தினூடாக அங்கே நடைபெற்று கொண்டிருக்கும். அதுக்காகத்தான் வந்து இப்போ அந்த தீர்க்க தரிசனம் வந்து எப்படியாக சொன்னால் நிறைவேறி கொண்டிருக்கிறதை நாங்கள் அங்கே காணக்கூடியதா இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இப்ப சபைகளில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது, இன்றைய நாட்களில் சபைகளில் வந்து நீங்கள் பார்க்கின்ற பொழுது வெளிநாடுகளிலே ரோபோ பாஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற ரோபோவை பாஸ்டராக மாற்றி வச்சிருக்கிறார்கள். அதாவது ஆசீர்வாதம் கொடுக்குது, அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய கொடுக்குது. அப்படியாக எல்லா பைபிளை ஸ்டோர் ஆக்கி அந்த ரோபோக்குள்ளாக ஏற்றிருக்கிறார்கள். இப்ப நீங்க ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அந்த ரோபோட்டை போனீங்கன்னு சொன்னா அந்த காரியம் கற்றுக் கொடுக்கின்றது. அப்படியாக மனிதனுக்கு இருக்கின்ற வேலைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றையும் என்ன செய்கிறேன்னு சொன்னா ரோபோ தன்வசம் படுத்திக் கொள்ளுகிறதை நீங்கள் இந்த காணொலி மூலமாக நீங்க காணலாம். இந்த காணொலியை பார்த்து போட்டு நாங்கள் மீண்டும் வீடியோவுக்கு வரும்.
ஜெர்மனியில் பிளஸ் you two எனப்படும் ரோபோட்டிக் மூலம் நீங்கள் ஆசி பெறலாம். ஜெர்மனியில் உள்ள ஆலயத்திற்குள் ரோபோட்டை போதகராய் கொண்டு வரப்பட்டுள்ளது கிறிஸ்தவ மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனியில் உள்ள தேவாலயம் ஒன்றில் புதிய blessing robot bless you two என்று கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த ரோபோ ஐந்து மொழிகளில் ஆசீர்வாதங்களை வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டது என கூறப்படுகிறது. பிளஸ் you two அதன் மார்பில் உள்ள எல்இடி டிஸ்பிளே மூலம் விசுவாசிகளுடன் தொடர்பு கொள்ளலாம். பிளஸ் you டூவிடமிருந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள இந்த பிளஸ் you டூவை ஆபரேட் செய்ய முதலில் ஆண் அல்லது பெண் குரலில் தேர்ந்தெடுக்க சொல்லும். பின்பு ஐந்து மொழிகளில் ஒன்றை தேர்ந்தெடுக்கவும் அனுமதிக்கிறது. பின்னர் நீங்கள் எந்த விதமான ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்கப்படும். உதாரணத்திற்கு சுகத்திற்காக, விடுதலைக்காக அல்லது ஆசீர்வாதத்திற்காக என அதற்குரிய பட்டனை தேர்வு செய்ய சொல்கிறது. அதன் பிறகு தன் கைகளை உயர்த்தி கைகளிலிருந்து விளக்குகளை ஒளிர செய்கிறது. பின்பு தேர்வு செய்த ஜெபத்திற்காக ஜெபிக்கிறது. கிறிஸ்தவர்களே, இது கடைசி காலம் என்பதற்கு இது போன்ற உலகத்தில் நடக்கும் பல சம்பவங்களை நாம் கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த வீடியோ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ரோபோ பாஸ்டர், அதாவது இப்போ சபைகள்ல வந்து ரோபோ வந்து பாஸ்டராக வருகிறது. வெளிநாடு, அதாவது வெளிநாட்டுலே வந்து அந்த காரியம் அங்கே வருகிறதை நான் காணலாம். இது மெரி மெரி மெருவி எங்களுடைய திருச்சபைக்குள்ளும் இந்த காரியம் பெற வாய்ப்புள்ளது. ஏன்னு சொன்னால் இந்த வேத வாக்கியங்கள் நிறைவேறுவனும் அந்த அருவருப்பிற்குள்ளாக நாங்களும் போய்விடக்கூடாது என்பது அங்கே வேத வாக்கியங்கள் அங்கே கற்றுத்தருகிற ஒன்றாக இருக்கிறது நாங்கள் அங்கே காணக்கூடிய. சில பேர் இந்த ரோபோ ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வந்து ஒரு உலக நவீனமயமாக்கல், அதாவது எங்களுடைய வேலைகளை இலகுவாக்குது, சில காரியங்களை நாங்கள் இலகுவா செய்யக்கூடியதா இருக்குன்னு சொல்லி நீங்க நினைப்பீர்கள். ஆனாலும் அது எவ்வளவு பெரிய ஆபத்தை விளைவிக்கும் என்று சொல்லி வேதம் தெளிவாக கூறுகின்றது. இதைத்தான் நீங்கள் அங்கே கற்றுக்கொள்ளலாம். இந்த ரோபோ உருவாக்குறதுக்கு முன்பதாகவே வந்து இந்த ரோபோ பற்றி வேத வாக்கியங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நீங்க வாசிக்க வந்து அவருடைய பிடரி நரம்பு இரும்பென்றும் அது வெண்கலமாகவும் இங்கே செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுகின்றது. அதாவது ரோபோவுக்கு முக்கியமானது இரும்பும் வெண்கலமுமாகத்தான் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் அங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனபடினாலே ரோபோ, ஏஐ டெக்னாலஜி அப்படியாக நவீன மயப்படுத்தல் ஒவ்வொன்றும் வேத வாக்கியங்களில் நிறைவேறுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.